வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week criminal பய உள்ள யாருன்றது சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த துலாம் ராசிக்கு வந்து உங்களுக்கு ராசி அதி சுக்கிரன் சுக்கிரன் வந்து ஏழில் இருக்கும்போது, எட்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவி விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். உடல் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே மாதிரி வந்து துலாம் ராசிகள் வந்து இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஜூன் பத்தாம் தேதி பதினொன்றில் இருக்கும் சுப நிகழ்ச்சி நடக்கும். அதனால் இப்போவே வந்து நீங்கள் பிரயத்தனம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் மாமியார் சார்ந்த உறவுகள் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோ, தொழில் ரீதியான விஷயங்களும் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். அதுக்கப்புறம் மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு. ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு வந்து எட் இப்போ ஒன்பதில் இருக்காருங்க. ஸோ அதில் வந்து பிரயாணத்தால் நல்ல லாபங்கள் இருக்கும். ஸோ நிறைய பிரயாண மட்டமான தொழில் ரீதியான விஷயங்கள், நிறைய பிரயாண மட்டமான விஷயங்களை நிறைய கொடுக்கும். ஸோ நிறைய ஞான ரீதியான விஷயங்கள் எப்படியா போகணுங்கணும். பட் இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு மனக்காயங்கள், ஏன்னா செவ்வாயோட சாரத்தில் போகும்போது சின்னதாக ஒரு மன சஞ்சலங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இளைய சகோதரர் புதிய அக்ரிமெண்ட் டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து செவ்வாயோடைய கனெக்டிவிட்டி வந்து கொஞ்சம் கவனமாக ரொம்ப ரொம்ப நல்லது. நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதியான சனி வந்து ஆறில் இருக்குது. ஸோ நான்காம் அதிபதி ஆறில் இருந்தாலே என்ன ஆகும்னா, ஏதாச்சும் கடன் வாங்கி ஒரு வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அஞ்சாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது குழந்தையோட வளர்ச்சி சூப்பராக இருக்கும். குழந்தையோட வளர்ச்சிக்காக ஏதாச்சும் வந்து பெருசாக பண்ணணும், ஏதாச்சும் வந்து குழந்தைய கடன் வாங்கி வச்சு நல்லா படிக்க வைக்கணும், நல்ல ரீதியில் செட்டில் பண்ணணுங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும்போது பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் சிறப்பாக இருந்தால் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷனையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஏழில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ ஏற்படுத்தும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் பெண்களாக கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதியான புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது தந்தையோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் அப்பாட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக பேசுங்க. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களும் ஒரு சின்ன மன உளைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஒன்பதாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா பெருத்த லாபம், நல்ல ஒரு விஷயங்கள் கொடுக்கும். நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் முதல் வந்து பதினொன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது மூத்த சகோதரர் நண்பர்கள் விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியன் இப்போ போயிட்டு வந்து சந்திரனுடைய சாரத்தில் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எட்டில் போயிட்டு இருக்கும்போது மறைமுகமான சில பேருடைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு, அப்பா சார்ந்த உறவுகள் வந்து நம்ம மனக்காயம் ஏற்படுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். அது அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தின்னு சூரியன் சூரியன் வந்து இப்போ வந்து பதினொன்றாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. எந்த மாதிரி விஷயங்களும் பெரிய லாபங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து பத்தாம் அதிபதி வந்து சிறப்பான லாபம் நல்ல ஏற்றங்கள் கொடுத்தோம். கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி அலைச்சலையும் கண்டிப்பாக கொடுக்கும். துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி சந்திரன் இருக்கும். செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தா பத்தில் நீச்சமாக தொழில் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுற மாதிரி விஷயங்களாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து ராகு தசாபதி சந்திரங்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு அஞ்சில் இருக்குது. ஸோ அஞ்சில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம், ராகு வந்து அஞ்சில் வந்து குருடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகள் விஷயங்களாக ஒரு மனக்காயங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ துலா லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து எட்டில் இருக்கும்போது வேலையில் நிறைய அலைச்சல்கள், அதனால் ஸ்ட்ரெஸ்ஸஸ், கடன் சம்பந்தமான விஷயம், மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருந்தது. அதெல்லாம் மாறி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பட் இருந்தாலும் சின்ன சின்ன அவமானங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கணும். சில பேர் வந்து வேலை விஷயத்துக்காக வெளிநாடு வெளி மாநிலம் போகிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து சனி தசாபதம், சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்களோ ஒரு லேண்டு வாங்கி போடலாங்கிற விஷயத்துக்காக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வந்து பராமரிப்பு வேலைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. குழந்தையோட வளர்ச்சிக்காகவும் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறது, நிறைய கடன் வாங்குற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்தோம். துலா லக்னமாக வந்து புதன் தசாபதினா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக வந்து கேது தசாபதி வந்து கேது கேது வந்து இப்போ பதினொன்றில் இருக்காருங்க. ஸோ அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு திடீர் ராஜ யோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த தசாபதி இருந்தாலும் இப்போ வர காசை வந்து கரெக்டாக சேஃப்டி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதினா சுக்கிரன் எட்டாம் அதிபதி இப்போ ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவியினோட ஒரு தேவையில்லாத தர்க்கங்களை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷனோ ஏற்படுற மாதிரி விஷயங்களாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ மனசார இறைனை பிரார்த்தனை மூலமாக கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது யார் கிரிமினல் உள்ளைங்க. ஸோ ஏன்னா வந்து நிறைய கிரிமினல்ஸ் வந்து நம்மளோட பேசுவார்கள், பழகுவார்கள். இவங்களை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இதில் வந்து முதல்ல முதல்ல வந்து கர்ணம். ஸோ கர்ணமில் வந்து சௌரி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குங்க.
யாராவது பர்த் சார்ட் பார்த்தீங்கன்னா சகுனி கர்ணத்தில் இருக்கோம் பாருங்கள், ரொம்ப பயங்கர பக்கா கிரிமினல் இருப்பான். நம்ம வந்து சகுனியை வந்து மகாபாரதத்தில் கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் தான் இந்த சகுனி கர்ணம். ஸோ நான் சகுனி கர்ணத்தில் பார்த்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. லைட்டாக வந்து ஷோல்டர் வந்து லைட்டாக வந்து வளைஞ்சிருக்கும். ஸோ லைட்டாக வந்து கூன் போட்ட மாதிரி இருப்பாங்க, அதுதான் சகுனி கர்ணம். இல்லைன்னா காலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கொஞ்சம் லைட்டாக தாங்கி நடக்கிற மாதிரி விஷயங்கள் அந்த சகுனி கர்ணங்கிறதுல போகிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும்போது சகுனி கர்ணம் வந்து அவன் நண்பனாக ஒரு இடத்துல போனான்னா அந்த இடத்த காலி பண்ணுவான். ஸோ ஒரு லெக் தாதான்னு சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லெக் தாதா மாதிரி அவன் உள்ளே போனான் அந்த இடத்த கலாய் காலி பண்ணி விட்டுருவான் அப்படி. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த சகுனி கர்ணத்தோட பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான் இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. இதில் வந்து எப்படின்னா இந்த ஷோல்டர் வளையிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிரபல நடிகர் இருக்கார், அவர் பேர் வேண்டாம், பட் இருந்தாலும் சொல்கிறேன், அவர் அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவர் தான். இந்த சைடு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா லைட்டாக வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அவர் லைஃப் எடுத்து பாருங்கள், அவர் லைஃப்பில் வந்து அவர் கால் வச்ச இடம்லாம் எப்படி எப்படிலாம் போயிருக்குங்கிறது வந்து சினிமா உலகமே சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நடிகர். ஸோ அவரும் சகுனிகரணம் தான். ஸோ இவங்களை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வைங்களேன், அதெல்லாம் உள்ளே பூந்தானே இவனை மாதிரி உடைக்க முடியாது. அவ்வளோ பக்கா உடைச்சி கிளியர் பண்ணி விட்ருவாங்க. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஒரு லிட்டிகேஷனாக ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும், இவங்க வந்து சூப்பர் கில்லடிங்க. ஸோ இவங்க வந்து சகுனிகரணம் ஆளுங்கள் வந்து எந்த மாதிரி ப்ரொஃபஷன் பண்ணால், ஒரு கிரிமினல் லாயராக பண்ணோன்னா அப்படியே அட்டகாசமாக நிறைய பணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு பெரிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருப்பாங்க. ஒரு பெரிய ஆளுக்கு கைத்தடியாக இருந்தாங்கன்னா செம்மையாக வேலை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிமினல்ஸ் தான் சகுனி கர்ணத்தில் பிறந்தவர்கள். ஸோ சகுனி கர்ணத்தில் சப்போஸ் நாம் சகுனி கர்ணத்தை பிறந்த சார்னா நீங்கள் முதல்ல வந்து ஒரு கிரிமினல் லாயருக்கு படிங்க, இல்லைன்னா ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டீல் பண்ணுறது, லிட்டிகேஷனான ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறது, பேசுகிறது, அந்த மாதிரி ப்ரொஃபஷன் போங்க, சூப்பராக ஒர்க் ஆகுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்புங்க, நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அந்த நடிகர் யாருன்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, அது அப்புறம் ஒரு கிரிமினலான ஆள் யாருன்னா புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரெய்னிங்க. ஸோ அதுவும் வந்து சனி புதன் ரெண்டுமே ஒன்றா காம்பினேஷனாக இருந்து அதில் டிகிரி வருங்க. நீங்கள் டிகிரிஸ் பார்த்தீங்கன்னா சனியோட டிகிரியை விட புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா செம கிரிமினலுங்க. அவனா மாதிரி ஒரு பக்கா கிரிமினல் பயப்படியே பார்க்கவே முடியாது. தோளில் கை போட்டு பேசுவான், நல்லா வந்து சிரிக்க சிரிக்க பேசுவான், வா மச்சான் சாப்பிட்லாம், அங்கே போகலாம் அங்கே போகலான்னு ஜாலியாக இருப்பான். ஆனால் அப்படியே க கத்தி இறக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கல் தருகிற பார்ட்டிலாம் வந்து இந்த மாதிரி கேட்டு. ஸோ உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு சேல்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ எங்கள் சேல்ஸ் ப்ரொஃபஷன் வந்து ஒரு மேனேஜரு நைட்டு பார்ட்டி நல்ல ஒரு எல்லாமே முடியுது. நைட்டில் வந்து கும்மாளமும் கூத்தம் அடிச்சுக்கிட்டு உன்ன மாதிரி யாருன்னு கட்டி பிடிச்சி எல்லாம் பேசி எல்லாம் சாப்பிட்டு காலையில் ஆஃபீஸ் வராரு. காலைல ஆஃபீஸ் வரும் அந்த மேலதிகாரி வந்து யார் தண்ணி அடித்து செம்ம ஜாலியாக இருந்தார் இவர் கூட அடுத்த நாள் காலையில் வந்து இந்த ஆளுக்கு வந்து நீ வேலைக்கு வேணாம் இந்தா போன்னு சொல்லிட்டு பேப்பரை போடுறான். ஸோ அவன் சொல்கிறான், ஏன்டா டேய் மொதல் நாள் அவ்வளோ ஜாலியாக இருந்தியாடா அப்படின்னா, அது வேறு இது வேறுன்னு சொல்லுவான். ஸோ இதுதான் புதன். ஸோ புதனுங்கிற காரகத்துவம் வேறு என்னத்துக்கு வரும்னா பணம். பணம் பாருங்க எப்படி வேணால் மாட்டும். அதே மாதிரி தான் பணம் வந்து பேப்பர், பேப்பருங்கிறது வந்து புதன். ஸோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சொத்துக்கள், சொத்துக்களும் பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் தானே, அதுவும் புதன் தான் வரும். அதனால் புதன் அதிகமாக இருக்கிறவர் இந்த டாக்குமெண்டேஷன் விஷயம் இதெல்லாமே விளையாடுவாங்க, பண விஷயத்தையும் பயங்கரமாக விளையாடுவாங்க. ஸோ இது மல்டிபிள் அண்டு ரொம்ப கிரிமினலான விஷயங்கள் பணத்தாலையும் சொத்தாலையும் வரதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால் யாருடைய ஜாதகத்தில் அந்த சனி புதன், அதுவும் புதன் அதிகமான டிகிரி இருக்கணும், ஓகேங்களா? புதன் அதிகமான டிகிரி இருக்கணும், பக்கா கிரிமினல் பயப்பிள்ளைங்க. சப்போஸ் சனி புதன் இருந்து சனி அதிகமான டிகிரி இருந்தால் நீங்கள் ஏமாந்துடுவீங்க, நீங்கள் ஏமாத்து பயப்புள்ளை ஆயிடுவீங்க. அதனால் வந்து ஒரு சனி அதிகமான டிகிரியாக இருந்தால் எந்த டெசிஷனும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து சனி புதன் காம்பினேஷன் இருக்கிறவங்களை பற்றி சொல்லியிருக்கோம், சகுனி கர்ணத்தை பற்றியும் சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகும் பாருங்கள். ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. ஸோ இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாட் காம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு இருக்குங்க. ஸோ அதில் போய் பாருங்கள், சிறப்பான பலன்கள். நன்றி, வணக்கம்.